வணக்கம், நான் அருண்குமார் தெட்சியூஸ். இன்றைய செய்திகள்: நவகிரகங்களும் நவதானியமும். நவகிரகங்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேதுவிற்கு உகந்த தானியங்களையும் அந்தந்த கிரகங்கள் ஆதிக்கம் செய்யும் நாட்களில் தானம் செய்தால் நன்மை கிடைக்கும். கோதுமை சூரியன், நெல் சந்திரன், துவரை செவ்வாய், பாசிப்பயிறு புதன், கடலை வியாழன், மொச்சை சுக்கிரன், எள்ளு சனி, கொள்ளு ராகு, உளுந்து கோதுமை ஆகிய தான் அந்த நவதானியங்கள் ஆகும். பண்டிகை பூஜைகள் மற்றும் ஹோமங்களையும் செய்யும் போதெல்லாம் நவதானியங்களை வைத்து அந்த நவகிரகங்கள் அதில் ஆவணமாக செய்யும் பூஜைகள் செய்கின்றன. கிரகங்களின் ஆளுமையால் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாலும் அந்தந்த தானியங்களை தானம் கொடுப்பதும் பலன் தரும் பரிகாரமாகும். நவதானியங்கள் எல்லாமே நமக்கு ஆரோக்கியத்தை தரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருந்தாலும் அதற்கேற்ப சத்து மாறுபடும். தினமும் ஒன்று செய்து நமக்கு தேவையான முக்கிய சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கும். நன்றி.